இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல மசால் வடை டீ கடையில் செய்கிற மாதிரியே ரொம்ப நேரத்துக்கு மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மசால் வடை பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு இல்லைன்னா பட்டாணி பருப்பு எடுத்துக்கோங்க. டீ கடையில் வந்து பட்டாணி பருப்பு வச்சு செய்வாங்க. நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு வச்சு செய்கிறேன். நான் வந்து இந்த சின்ன கப்பு அளவுக்கு ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்து தண்ணி சேர்த்து குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு கம்மியாக ஊற வைக்க வேண்டாம். நான் ஊற வச்ச கடலைப்பருப்பும் நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணியை வந்து நல்லா சுத்தமாக வடித்து எடுத்துட்டு ஊறின பருப்பை மட்டும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க, தண்ணி சுத்தமாக இல்லாமல். பூண்டை தோலோடவே ஒரு அஞ்சாறு பல் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா ரெண்டு சேர்த்துக்கோங்க. நான் குண்டு மிளகானால அஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து மிக்சியில் பல்ஸ் மோடில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்படி அரைக்கும் போது ஒரு சில பருப்பு நமக்கு இதுலேயே முழுசாக கிடச்சிரும், தனியாக எடுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்சி எடுத்த கடலை பருப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. பல்லாரி வெங்காயத்தை இந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப்பு பருப்புக்கு ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை மீடியம் சைஸாக பார்த்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு இருபது சின்ன வெங்காயத்துக்கிட்ட சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகா நான் வந்து மூணு மிளகாவை நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புதினா இலை பொடி பொடியாக நறுக்குனது, பொடியாக நறுக்குன கருவேப்பிலை இலை, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இஞ்சியை நல்லா இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க, ஒரு இன்ச் அளவுக்கு. இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு இருக்குது. தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வடமாவு பதத்துக்கு பிசைஞ்சு விடுங்க. இதில் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேண்டாம், வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நமக்கு போதும். வடமாவு வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும்போது தான் வடை வந்து அவ்வளோ சூப்பராக வரும். மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். வடமாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு வடை எந்த அளவுக்கு வேணுமோ தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க முன்னாடியே. இந்த மாதிரி உருட்டி வச்ச வடமாவை உள்ளங்கையில் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நடுவில் வந்து லேசாக அந்த மாதிரி மட்டும் அழுத்தி விடுங்க. நடுப்பகுதி வந்து நமக்கு சீக்கிரமே வெந்து வந்துடும் இந்த மாதிரி பண்ணும்போது. ஒரு பேனில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதும் உருண்டை பிடிச்சி வச்ச வடமாவை ஒன்று ஒன்றா தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு விடுங்க.
ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு பக்கம் வேக விட்டு லேசாக பெரட்டி பெரட்டி விடுங்க. மசால் வடை நல்லா வெந்து லேசாக செவந்து செவந்து கலர் மாறிக்கிட்டே வரும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துருங்க. இது நல்லா கரெக்டான பக்குவம். இதே மாதிரி அடுத்தடுத்து மசால் வடையை நல்லா தட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. மசால் வடை நல்லா செவந்து கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப நேரத்துக்கு மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும் நமக்கு. நீங்களும் இதே மெத்தடில் மசால் வடை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.